அபூ உமாமா பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் இறுதி தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு தடவை கூறினார்கள், இன்ன அக்பத அவுலியாஇ இந்தி, நிச்சயமாக என்னிடம் என்னுடைய நண்பர்களில் மிகவும் நெருக்கமானவர், எனக்கு மிகவும் விரும்பத்தக்க மனிதர், நண்பர்கள் தான், நண்பர்களிலும் மிகவும் எனக்கு விருப்பமான நண்பர், என்னுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொண்ட நண்பர் யார் என்றால், எவரிடம் ஏழு வகையான சிஃபத்துக்கள் பண்புகள் இருக்கிறதோ அவர்கள் என்னிடம் என்னுடைய நண்பர்களிலும் மிகவும் என்னுடைய விருப்பத்திற்குரிய மனிதர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த ஏழு வகையான மனிதர்கள் யார்? முதலாவது கூறினார்கள், லமுஃமினுன், ஒரு மூமினான ஒரு அடியான். இரண்டாவது ஹஃபீஃபுல் ஹால், அவருடைய சாமான், அவருடைய அந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வாழக்கூடிய அந்த வாழ்க்கையுடைய பொருட்கள் எவருடைய குறைவாக இருக்கிறதோ அவர். மூன்றாவது கூறினார்கள், து ஹல்லின் மினஸ் ஸலா, தொழுகையில் அக்கறை காட்டக்கூடிய மனிதர், அதிகமாக தொழக்கூடிய மனிதர். நான்காவது கூறினார்கள், அஹ்சன இபாதத ரப்பிஹி, தன்னுடைய ரப்பை அழகான முறையில் இபாதத் செய்யக்கூடிய மனிதர். ஐந்தாவது கூறினார்கள், வ அதாஅஹு ஃபிஸ்ஸிர், யாரும் இல்லாத நேரத்தில் தனிமையில் தன்னுடைய ரப்பை இபாதத் செய்யக்கூடிய மனிதர். ஆறாவது கூறினார்கள், வகான காமிதம் ஃபின்னாஸ் லா யுஷாரு இலைஹி பில் அஸாபிஅ, மனிதர்களிலே மிகவும் மறைந்து வாழக்கூடிய மனிதர். மனிதர்கள்ல மிச்சம் ஃபேமஸ் இல்ல, மறைந்து வாழக்கூடிய மனிதர். அவரின் பக்கம் மனிதர்கள் விரல்களின் மூலமாக சைக்கிளை கூட செய்ய மாட்டார்கள், இப்படியான மனிதர். ஏழாவது கூறினார்கள், வகான ரிஸ்குஹு கஃபாஃபன் ஃபஸபர அலா தாலிக் அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். அல்லாஹ் அந்த மனிதனுக்கு போதுமான அளவு எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் ரிஸ்கை கொடுப்பான், அவ்வளவுதான் அவனுக்கு அல்லாஹ் தஆலா அந்த ரிஸ்கை வழங்குகின்றான். அதையும் அவர் பொறுமையோடு போதும் என்ற தன்மையோடு வாழக்கூடிய மனிதர். இந்த ஏழு வகையான மனிதர்களை பற்றி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாரிடம் இந்த சிஃபத்துக்கள் இருக்கிறதோ இந்த மனிதர் என்னுடைய நண்பர்களில் எனக்கு மிகவும் விருப்பத்திற்குரிய நண்பராவார்.